முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்லபடியாக மாறட்டும். இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவன்மலை ஆண்டவனின் வாக்கின்படி வருகின்ற காலங்களில் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தை பொறுத்தவரை எப்படிப்பட்ட நற்பலன்கள் அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். உங்க ராசியை பொறுத்தவரை உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள்னே சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில ராசியில சனினே, ராகு பஞ்சமஸ்தானத்துல குருனே, கலத்தரஸ்தானத்துல சுக்கிரனு, கேது அஷ்டமஸ்தானத்துல சூரியன், பாக்கியஸ்தானத்துல செவ்வாயினே புதனு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, உங்களுக்கு காரிய தாமதம் இருந்தா இனி இருக்காது. அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை இந்த நேரத்துல ஒப்படைக்காம இருப்பது தாங்க நல்லது. பாதியில நின்ற பணிகள் மீண்டும் நீங்க இந்த நேரத்துல தொடங்கினீங்கன்னா நல்லபடியாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக அமையும். எதையும் திட்டமிட்டு செய்வது ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருந்தீங்கன்னா சந்தோஷமான மனநிலை உருவாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் இந்த நேரத்துல மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவு தாங்க நன்மையை தரும். நெருக்கடியான நேரத்துல உறவினர்களோ நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரத்துல தக்க உதவியை செய்ய போறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்க மனதுல நிலையான எண்ணம் இருக்காது, ஒரு குழப்பமான நிலை உருவாகும். பண நெருக்கடி குறைய தொடங்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த சிக்கலை சந்திக்க வேண்டி வரும். ஆர்டர்கள் மற்றும் பொருட்களை சப்ளை செய்யும் நேரத்துல ரொம்பவே கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கூடுதல் பணி சுமை காரணமாக வெளியில அலைய வேண்டியதா அமையும். முக்கிய பொறுப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடுங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால பணிகள் சிறப்பாக அமைய போகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுது. கலைத்துறையில இருந்தீங்கன்னா மன தெளிவு அதிகரிக்கும். அரசியல்ல இருப்பவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, இரக்கம் ஏற்படலாம். மேலும் மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில வெற்றி பெறுவதற்கான நம்பிக்கை இந்த நேரத்துல அதிகரிக்கும். இந்த நேரத்துல சற்று கூடுதல் நேரம் செலுத்தி படித்தீங்கன்னா பாடத்துல அதிக அளவிலான மதிப்பெண்ணை பெறலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல விதமான துறைகள்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. தெய்வ அனுகூலம் உண்டாயிருக்கு. அதனால எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க.
பொருளாதார நிலையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைந்திருக்கு. காரிய அனுகூலம் உண்டாகும். செல்வாக்கில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குங்க. உங்க முயற்சிகள் தடைகள் இருந்தா அது முறியடிக்கக்கூடிய வல்லமை இந்த நேரத்துல உங்களுக்குள்ள உண்டாகும். நல்ல விஷயங்களை தள்ளி போடாதீங்க. இந்த நேரத்துல வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போடுற விஷயங்கள்ல அவசரம் வேண்டாம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பெரியவங்க ஆலோசனை கேட்டு முடிவெடுப்பது ரொம்ப நல்லது. தாயார், தாய் வழி உறவினர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா கடமைகளை நிறைவேற்றிக்கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள நல்ல நேரம் தாங்க இது. சுப காரிய விஷயமாக நீங்க வெளியூர் செல்ல நேரம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இனி இருக்காது. வீடு மாற்றிக்கொள்ள நினைத்தீங்கன்னா மாற்றிக்கொள்ள தகுந்த நேரமாக அமைந்திருக்கு. நீங்க நினைத்த புதிய வாகனம், வீடு வாங்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் நிச்சயம் கிடைத்திடுங்க. எல்லா காரியங்களும் முறையாக நடக்க போகுது. எதிர்பார்த்த பண வரவும் வந்து சேரும். திறமை உங்களுக்குள்ள வெளிப்படுங்க. பல வகையிலும் முன்னேற்றமான பலனை நீங்க பெறலாம். செவ்வாய் சஞ்சாரத்தால சொத்து தொடர்பான விஷயங்களா இருந்து வந்த இழுபறியான நிலை இனி இருக்காது. இடமாற்றம் உண்டாகும். சுப செலவுகள் தான் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல தாமத போக்கு காணப்படலாம். செலவு அதிகரிக்கும். தேவையான பண வசதி கிடைத்திடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் இந்த நேரத்துல ஈடுபடும் முன்னாடியே தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும். குடும்பத்துல திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்தி கொண்டு முடிவு எடுப்பது தான் நல்லது. பெண்களுக்கு இதுவரை இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா உற்சாகத்தோடு இருப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அரசியல் இருப்பவங்க எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்திடுங்க. மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகும். திறமை உங்களுக்கு வெளிப்படுங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் நன்மை தாங்க ஏற்படும். பார்த்தீங்கன்னா உங்க காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு ஏற்படலாம். தேவையற்ற மன சஞ்சலம் கூட உண்டாகலாம். யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து செல்லுங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு நன்றாக தாங்க இருக்குது. புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலோ டென்ஷனோ உங்களுக்குள்ள ஏற்பட்டு நீங்கிடும். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்லுங்க, நல்லது. கலைத்துறையில இருந்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதாக அமையும். அரசியல இருந்தீங்கன்னா மேலிடத்தோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளை கலந்து கொள்வதற்கான போது ரொம்பவே கவனமாக இருங்க. பாடங்களை படிப்பதால் கூடுதல் கவனம் செலுத்தினா அதிக அளவிலான மதிப்பெண்ணை பெறலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக இருங்க. பிள்ளைகளிடம் அன்பாக பேசி பழகுவது தான் நல்லது. பாதியில நின்ற காரியங்களை விரைவாக செய்து முடிப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில வியாபார வளர்ச்சி பெறப்போகுது. இதுவரை இருந்த தோய்வு நிலை இனி இருக்காது. லாபம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இனிமையான பேச்சின் மூலம் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா புதிய பதவி உங்களை தேடி வரும். வேலை தேடும் உங்களுக்கு வேலை கிடைத்திடும். அடுத்ததாக வரக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவு காணப்படும். பிள்ளைகள் கல்வியிலும் மற்ற வகையிலும் சிறந்து விளங்குவாங்க. பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கிடுங்க. தொழிலை கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா நல்லபடியான முன்னேற்றத்தை பெறலாம். மற்றவர்களுடன் பேசி பழகும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடினமான பணிகளோ எளிதாக அமையும். மனோதைரியம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். பல யோகமான நிலை உண்டாயிருக்கு. நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீங்க. புத்தி சாதுரியத்தால் எந்த ஒரு தடை வந்தாலும் தாண்டி முன்னேறக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்கு. ராசியில் அமைந்திருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரத்தை பொறுத்தவரை புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் வரை இதுவரை இருந்து வந்த ஏதாவது ஒரு பிரச்சனை துணிச்சலோடு எதிர்கொள்வீங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா கண்மூடித்தனமாக எதையும் செய்யாம விழிப்போடு இருப்பது ரொம்ப நல்லது. இது உங்களுடைய லாபத்தை அதிகரிக்க செய்திடுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேன்மை அடைவீங்க. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல பார்த்தீங்கன்னா மனதார வழிபட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிடுங்க. கும்ப ராசியை சேர்ந்த நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்க மனதில் இருப்பது மற்றவங்க தெரிந்து கொள்ள பத்து நிமிஷமாக ஆகும். அப்படி உங்க மனதில் இருக்கக்கூடியதே அதிக அளவுல வெளியில யார்கிட்டையும் காட்டிக்க மாட்டீங்க. உங்களுடைய பிள்ளைகளால உங்க அந்தஸ்து உயர்ந்துடுங்க. ஐந்தாம் இடத்துக்குரிய புதனே உங்களுடைய எட்டாம் இடத்துல கன்னிக்கு அதிபதியாக இருப்பதால உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு நீண்ட ஆயுள் இருக்க போகுது. ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகமோ அதன் அதிபதி செவ்வாயோ ஜோதிடம் மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாட்டு நீங்க அதிக அளவில் காட்டுவீங்க. கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிப்பு துறைகளில் பணிபுரிவங்களாக இருப்பீங்க. பதினோரு இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அமைந்திருக்கு. கோதாண்ட குரு தனுச குரு இந்த இடத்துல அதிபதியாக இருப்பதால அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த வகையில மொத்தமாக பணமும் உங்க கைக்கு வந்து சேரும். அரசியல்வாதிகள் அரசாங்கத்தோடு தொடர்புடைய அதிக லாபத்தை நீங்க பெறலாம். உங்க ராசியில பிறந்த நீங்க ச உங்களுக்கு எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும்போது பல பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பெறலாங்க. மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவது உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனால நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. சனி பகவானுடைய தோஷத்தை இது நீக்க உதவியாக அமையும். சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை சனிக்கிழமைனால வழிபட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில செல்வ நிலை உயர்ந்திடும். மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா அஷ்டமி தினங்கள்ல பைரவர் மூர்த்தியை வழிபடுவது ரொம்ப நல்லது. நீங்க பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு சனிக்கிழமை நாள்ல சிறந்த பலனை கொடுக்கும் என்பதால சனி கிழமையில காகத்திற்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு சனிக்கிழமை நாள எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்கிடும். பொய் பேசுவதை தவிர்த்துக்கோங்க. நீதி தேவனாகிய சனி பகவானுக்கு அரு உங்களுக்கு இது கிடைக்க செய்யும். அதுபோல கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாளுடைய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம திருப்பதி பெருமாளே போற்றி எனும் மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்கள்.